வணக்கம், வாழ்க வளமுடன். அமெரிக்காவின் கருப்பின மக்களை ஒரு எழுச்சி கொள்ள வைத்த ஒரு மாமனிதர் ன்னா அவர் உலக புகழ்பெற்ற மறைந்த அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் முகமது அலி. அவருக்கு அப்புறம் தான் மற்ற பிறகு நிறைய பேர் பெரிய பெரிய உச்சத்தெல்லாம் தொட்டாங்க கருப்பின மக்கள். அந்த முகமது அலியோட ஒரு லைஃப் ஸ்பேனில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை பற்றி சமீபத்தில் படிக்க நேர்ந்தது. அதாவது அந்த குத்துச்சண்டையில் பல காலங்கள் தொடர்ந்து இருந்ததுனால அவருக்கு நிறைய நோய்கள், குறிப்பாக பார்க்கின்சன் மாதிரி சில நோய்களால் தாக்கப்பட்டிருந்தார். நரம்புகள் செயலிழந்த தன்மையோடு இருக்கும்போது அவரோட வீட்டுக்கு அவரை பார்ப்பதற்கு அவரோட மகள்கள் தந்தையை பார்ப்பதற்காக வர்றாங்க. அப்படி வரும்போது மகளின் ஆடை சிறிது கவர்ச்சியாக இருந்துள்ளது. அதற்காக தன் மகளுக்கு முகமது அலி எப்படி அறிவுரை கூறியுள்ளார் என்பதை அவரோட மகள் ஹனாங்கிறவங்க ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க. அதை அப்படியே சொல்கிறேன். நானும் எனது தங்கை லைலாவும் தந்தையின் அறைக்கு சென்றோம். வழக்கம்போல் தந்தை கதவிற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு எங்களை பயமுறுத்துவது போல் நின்றார். நாங்கள் உள்ளே சென்றவுடன் எங்களை ஆறத் தழுவி முத்தமிட்ட பின்பு அவர் எங்களை உற்று பார்த்தார். எங்களை அருகில் அமர்த்தி கொண்டு என் கண்களை நோக்கி நேராக பார்த்து கூறினார், ஆனால் இந்த உலகில் மிக மதிப்பு மிக்கது இறைவன் படைத்த அனைத்தும் மறக்க, அதாவது இந்த உலகில் மதிப்புமிக்க அனைத்தும் இறைவன் படைத்த அனைத்தும் மறைக்கப்பட்டவையாகவும் இன்னும் பெறுவதற்கு மிக கடினமாகவும் தான் உள்ளது. வைரங்களை நாம் எங்கு எடுப்போம்? பூமியின் ஆழமான பகுதியில் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் வைரங்கள் உள்ளன. முத்துக்களை எங்கே எடுப்போம்? கடலின் ஆழமான பகுதியில் ஆழமான சிப்பிக்குள் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் முத்துக்கள் உள்ளன. தங்கத்தை எங்கு எடுப்பாய்? சுரங்கத்தினுள்ளே அடுக்கடுக்காக பாறைகளின் கீழ் மறைக்கப்பட்ட நிலையில் அதை எடுப்பதற்கு மிக மிக கடினமாக உழைக்க வேண்டும் என்றார். என்னை உற்று நோக்கியவராக, உன்னுடைய உடல் புனிதமானது. வைரங்கள் முத்துக்களை விட நீ புனிதமானவள். உன் உடலை முறையாக நீ மறைத்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே பெண்களின் உடலமைப்பு என்பது இறைவன் தந்த பொக்கிஷம். பொக்கிஷங்களை பொத்தி பாதுகாப்பதே அறிவார்ந்த செயல். அதை விடுத்து பொக்கிஷம் உள்ள வீட்டை திறந்து போட்டால் பொறுக்கிகளால் உங்கள் பொக்கிஷம் சூறையாடத்தான் படும். பொக்கிஷம் போற்றி வளர்த்த தாய் தந்தைக்கு அழகு என்ற போர்வையில் அசிங்கத்தை பரிசளிக்காதீர்கள். நாகரிகம் என்ற போர்வையில் நாய்களுக்கு எலும்பு துண்டு போடாதீர்கள் என்று சொல்லி இந்த பதிவு படித்தேன். அப்படியே கொஞ்சம் பாண்டிச்சேரியில் இப்போ கலாச்சாரத்தின் உச்சத்தில் நடக்கும் சில ஆடை குறைபாடுகள், ப்ளஸ் நம்ம நோக்கி பாண்டிச்சேரியை நோக்கி வரக்கூடிய விருந்தாளிகள், சுற்றுலா பயணிகள், அவர்கள் உடுத்தும் உடை, இதெல்லாம் ஏனோ இந்த பதிவு படிக்கும்போது என் கண் முன்னே வந்து சென்றது, தவிர்க்க முடியாதது. அதனால் நாமும் நமது பிள்ளைகளுக்கு உடல் என்பது பொக்கிஷம் போன்றது, அதை போற்றி பாதுகாக்க வேண்டும். இது மருத்துவத்திலையும் சொல்லலாம். உடலை போற்றி பாதுகாக்க வேண்டும். அது உடையாலும், இன்னும் சொல்லப்போனால் உணவாலும் உணர்வாலும் நம்ம உடலை போற்றி பாதுகாப்பது. குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு இது இந்த கால பெண் பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன படிப்பினை இந்த பதிவு மூலம் வர வேண்டும். வாழ்க வளமுடன்.